எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில சனி பகவான் எந்த ராசிக்காரர்களை ஆண்டியாக இருப்பவரை கூட அரசன் என்ற நிலைக்கு செல்வ அந்தஸ்திலும் சரி, பெயர் புகழிலும் சரி, ஆட்சி அதிகார தோரணையிலும் சரி உயர்த்துவார் என்பதை பற்றி பொதுவாக பார்ப்போம். அந்த ஐந்து ராசிகள் எப்படி தேர்ந்தெடுக்கலாம்? இயற்கையின் அடிப்படையிலே சனி பகவான் ஏழரை சனியாக, அஷ்டம சனியாக, அர்த்தாஷ்டம சனியாக முன்போன்று தைக்கக்கூடிய நிலையினால் அவரை கண்டக சனி என்று கூட சொல்வார்கள். கண்ட் என்றால் முள் என்று சமஸ்கிருதத்திலே பொருள்படும். ஏழரை சனி காலம் என்பது சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் இருப்பார். சற்றேறக்குறைய இரண்டரை ஆண்டு காலம். ஆகையினால் ஒருவருடைய ராசி என்பது சந்திரனை வைத்து அமையும். அந்த சந்திரன் ராசிக்கு முன்பாக ஒரு ராசிக்கு வருவார் அல்லவா, அப்போது முதலே ஏழரை சனியினுடைய தாக்கம் துவங்கிவிடும். அப்படி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுக்க விரயச்சனியாக மீனராசிக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் துவங்கி இருக்கிறது. ஆகையினால் ஏழரை ஆண்டு காலம் ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டும். எதை எடுத்தாலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட தன லாபம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதற்கேற்ப செலவுகளும் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. சரி, மற்ற எந்த ராசிகள் என்று பார்க்கும்போது சனி பகவான் பார்வைப்படக்கூடிய ராசி மண்டலங்கள் பெரும்பாலும் அவ்வளவு சோபிப்பது இல்லை. இருந்தாலும் கூட அவ்வப்போது சுக்கிரன், புதன், செவ்வாய் தரக்கூடிய ஆற்றல் மூலமாக அந்த ராசிகளும் பலன் பெறும். அப்படி பார்த்தால் சனி பகவான் பார்வை பெறக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது மேஷம், சிம்மம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளையும் நாம் ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்கும், சனி பகவானால் ராஜயோகம் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஆகையினால் அவற்றையும் நாம் இதிலிருந்து தவிர்த்து விடுகிறோம். அப்படியானால் முதலிலே மிகப்பெரிய தன லாபத்தை பெறக்கூடிய ராசி என்று சொல்ல வேண்டும் என்றால் மகர ராசிதான். மகர ராசி என்று ஏன் தேர்ந்தெடுக்கிறேன் என்றால், மகர ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி சனி பகவான். இரண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெறும் போது, அதிலும் சாதாரணமாக அல்ல, மூல திரிகோணத்திலே மிக அற்புத நிலையில் சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பேச்சினால் வெற்றி, தனத்தினால் வெற்றி, குடும்பத்திலே செழிப்பு, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடத்தி தருவதற்கு அருமையான வாய்ப்பு. ஆண்டியாக இருப்பவனை கூட அரசனாக்கும் வாய்ப்பை சனி பகவான் அள்ளித் தருவார். உழைக்க வேண்டும், உட்கார்ந்திருக்க கூடாது. அடுத்ததாக யாருக்கு என்று பார்க்கும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் தொழில் வளத்தை அள்ளித் தருவார். பாக்கியத்தினுடைய நிலைகளை மிகப்பெரிய அளவிலே தரக்கூடிய அமைப்பு. தந்தை வழி அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய, தந்தை தொழில் என்றால் அதில் ஜெயித்து காட்டக்கூடிய, அல்லது தந்தை சேர்த்து வைத்த பணத்தை தட்டி செல்லக்கூடிய அற்புத வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, ராகு பதினோராம் இடத்துல இருந்து லாபம் என்றால் மிகப்பெரிய லாபத்தை தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆனால் சனி பகவான் பத்திலே இருப்ப காரணமாக பத்தாம் இடத்து சனி பகவான் சற்று தொழிலில் அதிக உழைப்பு, நேர்மையை எதிர்பார்ப்பார். அதை கடைபிடித்தால் மிகப்பெரிய வெற்றிதான். ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதையுமே அற்புதமாய் யோசித்து முடிவெடுப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் தன லாபத்தை பெருக்கிக் கொள்ள, பெயர் புகழை நிலைத்து வைத்துக் கொள்ள உழைப்பது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக எந்த ராசிக்கு மிகப்பெரிய அனுகூலம் இருக்கும் என்று பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, இதுவரை பட்ட கஷ்டங்களிலிருந்து நீங்கள் விலகக்கூடிய அமைப்பு தானாகவே விலகுகிறது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள். சனி பகவான் மூன்றாம் நிலைக்கு செல்லும் போது, சனி பகவான் எப்போதுமே மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தொழில் இவற்றிலே சற்று கண்ணும் கருத்துமாக இருக்கும்போது மிகப்பெரிய தனலாபத்தை சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு இவற்றையெல்லாம் தருவது மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்யக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு தருகிறது. கன்னி ராசி அன்பர்களே, ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதன் காரணமாக நினைத்தால் சற்று கூடுதல் முயற்சி, விடாமுயற்சியின் மூலமாக சனி பகவான் ஆண்டியாக இருப்பவரை கூட அரசனாக்கக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்கு தருகிறது. காரணம், ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான். ஆனால் உங்களுடைய ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க கேது அமர்ந்திருப்பார். ராசியில் இருக்கக்கூடிய கேது ஏதோ ஒரு விஷயத்தை செய்யலாம் என்று போனாலும் கூட இதை இப்போது செய்யலாமா அல்லது சற்று தள்ளி செய்யலாமா என்ற யோசனையை தருவார். ஆகையினால விநாயக வழிபாட்டோடு சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய சிந்தனைகள் எல்லாம் ஏற்பட்டு அந்த சிந்தனை மூலமாக செயல்பட்டு வெற்றியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொள்ள முடியும். சனி பகவான் தொழில் லாபத்தை நிச்சயமாக தருவார். கன்னிராசி அன்பர்களை, கடனிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகம், வழக்குகளிலே வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நெடிய நாட்களாக என்னவென்றே தெரியாமல் நோய்க்கு மருந்து எடுத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அதை தீரக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய சனி பகவான்.
ஆகையினாலே கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் மற்றும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே அமைந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு பணம், பதவி இவற்றையெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் அதிலிருந்து ஒரு சாமியார் போன்ற விலகக்கூடிய நிலையிலே மனநிலையை வைத்துக் கொண்டால் இந்த வெற்றி கைவரக்கூடிய பொருள் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டிலே பணம் தேவை அல்லவா? ஆகையினால் இது வருவதிலே சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினால் ஆறாம் வீட்டிலே சனி அமர்வதால் தரக்கூடிய விபரீத ராஜயோகத்தை, அதுவும் அள்ளித்தரக்கூடிய சனியின் விபரீத ராஜயோகத்தை முயற்சி செய்து, அதாவது பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறை சிந்தனைகள் மூலமாக வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை குவித்துக் கொள்வீர்கள். வீடு மாற்றம், புதிய வீடு, வாகன மாற்றம், அற்புத சொகுசு வாகனம், வாகனங்களை பராமரித்து அழகாகவும் மிடுக்காகவும் வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, முக்கிய சுபகாரியங்களை உங்களுடைய இல்லத்திலும் சரி ஊரிலும் சரி நடத்தக்கூடிய அமைப்பை சனி பகவான் தருவார். அதாவது கும்பாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்களை தருவார். இல்லத்தரசிகளே, உங்களுக்கு வாழ்க்கை தாம்பத்தியம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிக்கும். கன்னிராசி பெண்களுக்கு பெற்றோர்கள் வழியில தனலாபம் ஏற்படுவதற்கும், வேலையில மேலதிகாரிகள் அல்லது உங்களுக்கு ஓனர், முக்கியஸ்தர்கள் இவர்களின் மூலமாக தன லாபமும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஐந்தாவதாக சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், இருந்தாலும் கூட கடந்த ஆண்டுகளிலிருந்தே நான் சொல்லக்கூடியது என்ன, ஒரு ராசி அற்புதமாக நேர்மையோடு இருந்துவிட்டால் மிகப்பெரிய வெற்றியை பெறும், வழக்குகளிலிருந்து வெளிவரும், கடனிலிருந்து வெளிவரும், வேலை கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லியிருப்பேன். அது வேறு எந்த ராசியும் அல்ல, கும்பராசி. காரணம், சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று ராசியிலேயே ஜென்மச்சனியாக அமர்ந்திருக்கிறார். இப்போது வேலை தேடுபவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். வேலை இல்லை என்றாலும் வேலை கிடைத்து பணம் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். திருமணம் என்பது நிச்சயம் நடக்கும். வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கான தன லாபத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை சனி பகவான் நிச்சயம் செய்வார். கும்பராசி அன்பர்களே, உங்களிடம் தேவை என்பது உண்மை, நேர்மை. பொய் அல்லது சோம்பேறித்தனம் மட்டும் எந்த ராசியாக இருந்தாலும், பன்னிரண்டு ராசிகளிலே எந்த ராசியாக இருந்தாலும் பொய் மற்றும் நேர்மையற்ற நிலை இருந்தால் சனி பகவான் தன்னுடைய தண்டனையை தர துவங்குவார். ஆகையினால் இந்த ஐந்து ராசிகள் நிச்சயமாக சனி பகவானால் ஆண்டியாக இருந்தாலும் கூட அரசனாக கூடிய அமைப்பை பெறுகிறது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷனை ஆன் செய்யுங்கள். இந்த பதிவினை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.